ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, அத்தியாயம் சிவத்தின் சக்தி நாராயண சோதரி. பரபிரம்மத்தின் சக்திதான் அம்பாள். ஒரு வஸ்துவின் சக்தி அந்த வஸ்துவோடு இரண்டர கலந்த விஷயம். வஸ்து இல்லாமல் அந்த சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் அந்த வஸ்துவும் இல்லை. ஆனபடியால் பிரம்மமேதான் சக்தி. பிரம்மத்தை ஈஸ்வரன் என்றால் அந்த ஈஸ்வரனோடு இரண்டர கலந்திருப்பவள் அம்பாள். பூவும் வாசனையும் தனித்தனியாய் இருக்க முடியுமா? பால் வேறு அதன் வெளுப்பு வேறு என்று இருக்க முடியுமா? தேன் வேறு அதன் திதிப்பு வேறு என்று பிரிக்க இயலுமா? இப்படியே ஈஸ்வரனில் பிரிவர தோய்ந்திருக்கிறாள் அம்பாள். பரமேஸ்வரனும் பராசக்தியும் பிரிக்க முடியாமல் ஒன்றாயிருக்கிற ஆதி தம்பதி. சகல சிருஷ்டிக்கும் தந்தையும் தாயும் அவர்கள்தாம். தாய் வேறு தந்தை வேறு என்று ஒரே அடியாக பிரித்து சொல்ல முடியாமல் அம்மையப்பனாக தாயுமானவராக இருக்கிற ஸ்வரூபம் அது. இரண்டும் இரு ரூபமாக இல்லாமல் ஒன்றாக கலந்த சிவசக்திகளே அர்த்தநாரீஸ்வர திருக்கோலம். நமக்கு அம்மா அப்பா என்று இரண்டு ரூபங்கள் அனுகிரகத்துக்கு வேண்டியிருக்கின்றன. நம்மை கண்டித்து உபதேசித்து ஞானத்தை கொடுக்கிற தகப்பனார் வேண்டும். நம்மிடம் எப்போதும் அன்பு கொண்டு ரட்சிக்கிற தாயாரும் வேண்டும். ஆனால் அவர்கள் வெவ்வேறாக பிரிந்திருந்தாலோ தத்துவ ரீதியில் சரியாக இல்லை. இதனால்தான் ஈஸ்வரனும் அம்பாளும் ஒரே ரூபத்தில் ஒரே சரீரத்தில் ஒரு பாதி அவர் மறுபாதி என் இவள் என்று அர்த்தநாரீஸ்வரராக ஆவிர்பவித்திருக்கிறார்கள். சம்பு என்கிற சத்தியம் அரு அருவமானது. அதன் உருவமே நீதான். சரீரம் துவம் சம்போ என்று நம் ஆச்சாரியால் அம்பாளை பார்த்து சொல்கிறார். அரூபம் ரூபமானதே அவளது சக்தியால்தான். ஆனாலும் சுத்த ஞானமயமாக இருக்கப்பட்ட அம்பாளின் பிரம்மம் அதன் அனுகிரக ரூபமான அம்பாள் இரண்டையும் தந்தையாகவும் தாயாகவும் பார்க்க வேண்டும் போல் நமக்கு ஆசையாக இருக்கிறது. இதற்காகத்தான் பரமேஸ்வரனுக்கும் ஒரு சகல ரூபம் இருக்கிறது. அப்புறம் தாயார் தகப்பனார் என்று முழுவதும் பிரிந்து விடாமல் ஒரு புது பொது ரூபமும் நமக்கு வேண்டியிருக்கிறது. இதற்காகவே இவரும் சேர்ந்து வலப்பாதி பரமேஸ்வரனாகவும் இடப்பாதி அம்பாளாகவும் அர்த்தநாரீஸ்வர ரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்கிற இரண்டாக ஒரே எலக்ட்ரிசிட்டி இருப்பது போல் ஒரே பரமசத்தியம் அர்த்தநாரீஸ்வர ரூபம் கொண்டிருக்கிறது. அர்த்தநாரீஸ்வர கோலத்தை பார்க்கிற போது பிறப்புக்கு காரணமான காமனை தகனம் செய்த நெற்றிக்கண்ணில் பாதி சம்பந்தம் அம்பாளுக்கு இருக்கிறது.
இறப்புக்கு காரணமான காலனை உதைத்து சம்ஹாரம் பண்ணின இடது காலோ முழுக்கவும் அவளுடையதாக இருக்கிறது. இதிலிருந்து ஜனன மரண சூழலிலிருந்து ஜீவனை விடுவிக்கிறவள் அவள்தான் என்று தெரிகிறது. சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாதவை என்பதை அறிந்து சுவாமி அம்பாள் இருவரிடத்திலும் ஒரே போன்ற பக்தி வைக்க வேண்டும். ஒருத்தரை ஒதுக்கி மற்றவரிடம் மட்டும் பக்தி வைத்தால் போதாது என்பார்கள். இரண்டு பேரிடமும் சேர்ந்து வைக்கிற போதுதான், அன்பு வைக்கிற போதுதான் அவர் அவளுக்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட அவளுடைய பதி, அவள் அவரை விட்டு நீங்க முடியாத அவளுடைய சக்தி என்கிற ஞானம் நீங்காமல் இருக்கும். இருவரில் ஒருவரை ஒதுக்கிவிட்டால் இந்த சதி பதி உறவு மறந்து போய் பக்தி விபரீதமாகிறது. சூர்பனகை சீதையை துவேஷித்து ராமரிடம் மட்டும் வைத்த அன்பும், ராவணன் ராமரை துவேஷித்து சீதாதேவியிடம் மட்டும் வைத்த அன்பும் விபரீதமாகி காமமாக ஆயின என்று உங்களுக்கு தெரியும். பலனும் விபரீதமாகவே ஆயிற்று. இப்படி விபரீத பலன்கள் இல்லாமல் பூரண அனுகிரகம் வேண்டுமானால் அம்பாளும் ஈஸ்வரனும் அர்த்தநாரீஸ்வரராக இருப்பதை எந்த நாளும் மறக்காமல் பக்தி செலுத்த வேண்டும். அவர் மாதொரு பாகன், அவள் பாகம் பிரியாள் என்பதை நினைவு கொண்டு இருவரிடமும் அன்பு வைக்க வேண்டும். அர்த்த நாரீஸ்வர ரூபத்தில் எந்த இடது பக்கம் அம்பாளுடையதாக இருக்கிறதோ அதுவே சங்கர நாராயண மூர்த்தத்தில் மகாவிஷ்ணுவுடையதாக இருக்கிறது. இதிலிருந்து அம்பாளேதான் மகாவிஷ்ணு என்றாகிறது. திருவையாற்றில் உள்ள ஈஸ்வரனை பற்றி துதிக்கிற போது அவருக்கு ஹரியைத் தவிர வேறு பத்னி இல்லை என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரணர்க்கு ஐயாரனார்க்கே. அம்பாளும் மகாவிஷ்ணுவும் ஒன்றேதான் என்கிற தத்துவத்தையே புராண ரீதியில் சொல்கிற போது அவளை நாராயண சகோதரி என்கிறோம். அர்த்தநாரீஸ்வரராகட்டும் சங்கர நாராயணர் ஆகட்டும் இரண்டிலும் வலது பக்கம் பரபிரம்ம ஸ்வரூபமான பரமேஸ்வரனே இருக்கிறார். வலது என்பதை எலக்ட்ரிசிட்டியில் பாசிட்டிவ் என்று வைத்துக்கொண்டால் இடப்பக்கம் நெகட்டிவ் ஆகிறது. பாசிட்டிவ் சக்தி ஒரு மையக்கருவாக, அதாவது நியூக்ளியஸாக இருக்க, நெகட்டிவ் சக்தி அதை சுற்றி அதிவேகமாக சுழன்று கொண்டிருப்பதாக அணு விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். உலகம் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக, ஆனால் காரியமே இல்லாமல் இருக்கிற நிர்குணமான பிரம்மத்தை மையமாக ஆதாரமாக கொண்டு உலகத்தையெல்லாம் சிருஷ்டித்து நடத்தி காரியத்தை செய்து வருகின்ற சகுண சக்தி இயங்குவது பாசிட்டிவை சுற்றி நெகட்டிவ் சுழலுகிறதுதான். இதுவே ஆராதனைக்காக ஒரு மூர்த்தியாக வருகிற போது மத்திய நியூக்ளியஸ் சுற்றி வருகிற சக்தி என்று இல்லாமல் வலது பக்கம் இடது பக்கம் என்று இரண்டு கூறுகளாக திவ்ய ஆகாரம், அதாவது வடிவம் எடுத்துக்கொள்கிறது. இதில் வலது பாசிட்டிவ் செயலில்லாத ஆதார பிரம்மம், இடது நெகட்டிவ் சகல காரியங்களுக்கும் மூலமான பிரம்மத்தின் சக்தி. இடது கூறு அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் ஸ்திரீ ரூபமாகி அம்பாளாக ஆகியிருக்கிறது. சங்கரநாராயண வடிவத்தில் புருஷ ஆகாரம் கொண்டு ஸ்ரீ மகாவிஷ்ணுவாக இருக்கிறது. திருமங்கை ஆழ்வார் பெருமாளை பற்றி பாடுகிற போது பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து என்கிறார். பெருமாள் தனக்கு வலப்பாதியில் ஈஸ்வரனை வைத்து கொண்டிருக்கிறார் என்றால் ஈஸ்வரனின் இடப்பாகத்தில் பெருமாள் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். காரியம் இல்லாமல் கேவல ஞானமயமாக இருக்கிற பிரம்மத்தை பரமேஸ்வரன் என்றால் சகல ஜகத்காரணமாகிற மாயா தத்துவத்தையும் இதிலிருந்து விடுவிக்கிற காருண்யத்தையும் அம்பாள் என்றோ மகாவிஷ்ணு என்றோ சொல்கிறோம். பரமேஸ்வரனுடைய சக்தி அவள், சாட்சாத் நாராயணனே அவள். இதை பௌராணிகமாக சொல்கிற போது அவளை ஈஸ்வரனுக்கு பத்னி என்றும் மகாவிஷ்ணுவுக்கு தங்கை என்றும் பார்க்கிறோம். அம்பாளை சிவசக்தி ஐக்கிய ரூபிணி என்று சொல்லி முடிக்கிற லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னோரிடத்தில் பத்மநாப சகோதரி என்று கூறியிருக்கிறது. அம்பாளை தவிர வேறெந்த தேவதா பேதத்தையும் பாடாத ஸ்ரீ சியாமலா சியாமா சாஸ்திரிகள் தம் கீர்த்தனங்களிலெல்லாம் அவளை சியாம கிருஷ்ண சகோதரி என்றே அழைத்து இதையே தன் முத்திரையாக வைத்திருக்கிறார். இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.